தோசைக்கு இட்லிக்கு எப்போதும் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாட்டு கத்திரிக்காய் சட்னி செஞ்சு பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நாலு கத்திரிக்காய் எடுத்துக்கங்க. நல்லா பிஞ்சு காயாக எடுத்துக்கோங்க. மல்லித்தழை, க வெங்காயம், தக்காளி, புளி, பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. தேவையான பொருள்லாம் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காய் வந்து சன்ன மட்டும் கட் பண்ணி நம்ம தண்ணியில் ஊற போட்டுக்கிடலாங்க. தண்ணியில் போட்டிங்கன்னா கருக்காது, அதனால் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டு வச்சாச்சு. இப்போ கடலைப்பருப்பை வந்து ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அது அடுப்பை வந்து இதமாக வச்சு வறுக்கணுங்க. கடலைப்பருப்பு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உளுந்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் கருப்பு உளுந்து போட்டுக்கோங்க. வரமிளகா ஒரு அஞ்சாறு வரமிளகா காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. அப்புறமா தேங்காங்க, தேங்காவை போட்டு ரசம் வதக்கிட்டு நம்ம எடுத்துடணும். ரொம்ப வதக்கணும் வேண்டாம். இப்போ வெங்காயம் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணி போட்டிருக்கேன் நீள சைஸில். இதையும் வதக்கிக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு துண்டு புளிங்க. புளி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சட்னிக்கு. இப்போ எல்லாம் வதக்கிட்டு ஒரு ரெண்டு தக்காளிங்க, இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம், ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கணுங்க. கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா கத்திரிக்காயோட பச்சை வாடை போகிறதுலையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மூடி வச்சு நம்ம கொஞ்சம் நேரம் வேக விட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஆப்ஷன் தான். மஞ்சள் தூள் போட்டிங்கன்னா சட்னி வந்து கலர் சேஞ்ச் ஆகாதுங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதனால் மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ ஆற வச்சாச்சு. ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, தேங்காய்லாம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு அப்புறமாட்டு நம்ம தக்காளி வெங்காயம்லாம் போட்டுக்கணுங்க. கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக லாஸ்ட்டில் மல்லித்தழையும் போட்டு அரைச்சிக்கோங்க. கூட போட்டு வதக்கணுனாலும் வதக்கிடலாம், இல்லை அப்படி ஃப்ரெஷ்ஷாக போட்டு அரைக்கணுனாலும் அரைச்சிக்கிடலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி விட்டு நல்லா அரைச்சாச்சு. உப்பு காணுமான்னு பார்த்துட்டு கரெக்டாக இருக்குங்க. தாளிசம் பண்ணிடலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, மூணு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டு நல்லா ஃப்ரை ஆனோடனே நம்ம சட்னி ஆட் பண்ணிடணும். சட்னி ஆட் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா கடலை பருப்பு உளுந்தம் பருப்புலாம் போட்டுக்கனால கொதிக்க விட்டாச்சுன்னா கொல கொலன்னு ஆயிருங்க, டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி தாளித்து எடுத்துக்கோங்க. அட்டகாசமான கத்திரிக்காய் சட்னி ரெடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவி நம்ம அந்த மாதிரி பவுலில் ஆட் பண்ணி டைனிங் டேபிளில் கொண்டு வச்சு இட்லியாவது தோசையாக சுட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அன்றைக்கி இட்லிக்கு தான் பண்ணியிருக்கேன் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கத்திரிக்காய் சட்னி செஞ்சு பாருங்கங்க, அட்டகாசமாக இருக்கும். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க கத்திரிக்காய் சட்னி கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.